நம்ம வந்து இந்தியாவோட மற்ற ஸ்டேட்டு கூட தமிழ்நாடை கம்பேர் பண்ணாதீங்க, உலகத்தில இருக்க வளர்ந்த நாடுகள்ல இருக்க ஊரோட கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு ஒரு தரவு இருக்கு.
ஆமா, அதிமேதாவி வந்து ஸ்டாலின், அதிமேதாவி ராகுல் காந்தின்னு வைங்களேன். இங்க வந்து நாட்டில் வந்து பிரதமர் வந்து மோடி தான் சார். அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் முதல் ஒர்க்கே, அடிப்படை ஒர்க்கே வந்து எங்க வந்து பொதுமக்களுடைய செய்தி வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து வெளியில உடனடியாக போக போதும் அந்த இடத்த அடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு. 2014 பார்த்தீங்கன்னா நீங்க நெட்டு திறந்தீங்கன்னு வைங்களேன், எங்க பார்த்தாலும் பிரதமர் இருப்பாரு, எங்க பார்த்தாலும் தாமரை சின்னம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி செய்தியுடைய ஊடகத்துடைய தன்மை இருக்கும் பொழுது எப்படி வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு எதிர்கட்சி செய்தி அவங்க போடுவாங்க?
இந்தியாவிலே வந்து மிக சிறந்த ஸ்டேட் மாநிலம் வந்து தமிழ்நாடு அப்படின்னு பல எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா குஜராத் மாடலை விட டபுள் மடங்கு இங்க தமிழ்நாட்டுல பொருளாதார மண்டலங்கள்.
இந்த தமிழ்நாட்டில் இருக்க ஒரு மக்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து வெள்ளையாருக்கும் போய் சொல்ல மாட்டான்.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் 50% மேல இருக்கா? உங்களுடைய வயசு 26க்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
வணக்கம் திரு எம்ஜிஆர் அவர்களே. The news today India channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்துக்கு வருகை தந்திருக்க திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ ஒரு பெரிய நியூஸ் 18 நினைக்கிறேன், ஏதோ ஒரு நியூஸ்ல வந்து அந்த நிருபர் கேட்கிறாரு, எதுக்கு வந்து நீங்க பத்திரிகை ஆளுங்களுக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க, இல்ல அவங்களுக்கு மேல என்ன கோவம் அப்படின்னு மூடிக்கிட்டு கேட்டாங்க. அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்தாரு.
News week ஆமா,
news வீக்குக்கு அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்தாரு. அந்த விளக்கத்தோட உள்ள அர்த்தம் வந்து என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
புரியல உங்களுக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் செய்தியாளர் கேட்கறது என்னன்னா, உங்க மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டே, நீங்க வந்ததுலேருந்து செய்தியாளர்களை சந்திக்கிறது கிடையாது, அதாவது எல்லா ஊடகங்களையும் கட்டுப்பாட்டை வச்சிருக்கிறீங்க, ஊடக ஜனநாயகமே இந்தியாவில் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் நீங்க என்ன சொல்றீங்க பிரதமர் சார் சொல்லி கேட்குறாரு பிரதமர்கிட்ட. அப்போ அவர் ரொம்ப கேஷுவலாக சொல்றாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எங்கள் ஊரில் வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பத்திரிகைகள் ஊடகங்கள் செயல்படுது, 1.5 லட்சத்துக்கு மேலே இந்தியாவில் செயல்படுது.
ம்
ஒரு நூற்றுக்கணக்கான 24 மணி நேர செய்தி சேனல், நூற்றுக்கணக்கான 24 மணி நேர செய்தி சேனல் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன கருத்து சொல்லணுமோ அதை வாங்கி சொல்கிறாங்க. இன்னொன்று, ஜனநாயகத்தில் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை சொன்னாதான் வந்து அது வெளியே தெரிஞ்சே ஆகணும் கண்டிப்பாக. அந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க, அது ஒழுங்காக போய்கிட்டு இருக்கு அப்படின்றார். சொல்லிட்டு கடைசியாக சொல்றாரு, சில அதிமேதாவிகள் இருக்காங்க எங்க ஊர்ல.
ம்.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க செய்திகள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வெளியில வரலன்னா ஒட்டுமொத்த ஊடகத்தையும் ஜனநாயகத்தையும் நாங்க நினைக்கிறோன்ற மாதிரி எங்க மேல பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார்.
ஆமா, இப்போ இப்போ அதுக்கு என்னோட பதில் என்ன, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து பல விஷயங்கள்ல முன்னாடி இருக்கு.
ஆமா,
அந்த செய்திகள் வரல அப்படின்னா அப்ப அப்படித்தானே சொல்லுவாங்க.
கண்டிப்பா. அதாவது
இப்போ எனக்கு தெரிஞ்ச தரவுகள் பிரகாரம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாவில ரெண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் இந்தியாவுல.
ம் ஆமா, பொருளாதாரம். ஆமா, ஏற்றுமதியிலையும்
வளர்ச்சி சதவீதம் நம்பர் 1 வளர்ச்சி. அதாவது இந்தியாவோட சராசரி ஜிடிபி வளர்ச்சி 6.7%, இப்ப 7% மாத்திருக்காங்க.
ம்
ஆனா தமிழ்நாடோட ஜிடிபி வந்து 14.5%.
14 புள்ளி ஆமா.
அதான். அதுக்கப்புறம் வந்து இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நான் இதை பதிவிடுறேன். இப்போ நம்ம வந்து இந்தியாவோட மற்ற ஸ்டேட்டு கூட தமிழ்நாடை கம்பேர் பண்ணாதீங்க, உலகத்தில இருக்க வளர்ந்த நாடுகள்ல இருக்க ஊரோட கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு ஒரு தரவு இருக்கு.
ம் ஆமா.
இதுல என்னன்னா, நம்ம வந்து அமெரிக்காவோட கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம்.
இல்ல சொல்லு அது.
இந்த செய்தியை ஊடகங்கள் சொல்றது இல்ல.
ஆமா.
அப்போ அதிக மேதாவிங்க தான் இதை சொல்லணும்.
அப்ப அதாவது அதாவது இப்போ வந்து இந்த ஊர்ல அதிமேதாவி வந்து ஸ்டாலின், அதிமேதாவி ராகுல் காந்தின்னு வைங்களேன்.
அதிக மேதாவிங்க சொல்லாதவங்க கண்டிப்பா ஊடகம் தப்பு தானே சொல்லுவாங்க.
இங்க வந்து நாட்டில் வந்து பிரதமர் வந்து மோடி தான் சார். பிரதமர் மோடியுடைய கட்டுப்பாட்டு தான் ஐஎன்பி டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம்
இங்க ஓடக்கூடிய சேனல்லாம் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. ஐஎன்பி டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது ஒரு செய்தி தவறா போட்டாங்கன்னா உடனடியாக அந்த அதிபரை கூப்பிட்டு அங்கே ஜெயிலில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க அவரை முன்னாடியே.
ம்
இதுக்கு பயப்படுற ஊடக அதிபர்கள் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா?
ம்
ஏதாவது செய்திகள் வெளியிடுறாங்களா இல்லையா?
ஆமா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு அதிபரே சொன்னது, ஒரு அதிபர் என்ன சொல்றாருன்னா, நீங்க செய்திகளை எழுதும் பொழுது அருள் கூர்ந்து என்ன, நாங்கள் செய்திக்காக வேண்டி சில கை கால்லாம் வைப்போம், அந்த மக்கள் கேட்கட்டுமே இன்ட்ரெஸ்டான்னு சொல்லி, அதெல்லாம் செய்ய வேண்டான்ட்டு.
ம் ம் ம்
நீங்கள் ஏஜென்சி என்ன தரானோ அதை மட்டும் எழுதுங்க, ஏஜென்சி தரதை மட்டும் எழுதுனா போதும்.
ம்
நான் வந்து என்ன நாளைக்கு ஐஎன்பி டிபார்ட்மெண்ட்டில் கொண்டு நிப்பாட்டும் பொழுது அந்த ஏஜென்சியை காமிச்சிக்கிடுவேன். ஏன்னா ஏஜென்சி அவங்க ஏஜென்சி தான்.
ம்
ஏஎன்ஐன்றது ஏஎன்ஐ ஏஜென்சி வந்து கிட்டத்தட்ட அது பிஜேபிக்குடைய ஊதுகுழல் மாதிரி செயல்பட்டு இருக்கு. ஏஎன்ஐன்ற செய்தி நிறுவனம் அவங்க அதை காமிச்சிட்டு போக போறாங்க.
ம்
ஒரு செய்தி எக்கனாமிக் டைம்ஸ் ஏதோ ஒரு பத்திரிகை வந்து அதை காமிச்சிட்டு போக போறாங்க. வந்து நீங்க ஏன் வந்து உங்க சொந்த கருத்துலாம் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க.
அப்ப நீங்க சொல்ற பார்த்தா ஒரு ஊடகம் வந்து இந்தியால இருந்து இயங்காது, வெளிநாட்டுல இருந்து இயங்கணும்ன்றீங்க.
ஒரு கூட வெளிநாட்டுலேருந்து நீங்கள் இயங்க முடியாது. வெளிநாட்டுலேருந்து இயங்கினாலும் நீங்கள் இங்கே தான் லைவ் ஆகணும். இங்கே லைவ் ஆகும்போது உங்கள் போட்டை கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இங்கே போட்டு ஆகும்போது இங்கேருந்து இங்கே உள்ள போட்டெல்லாம் போகும் உங்களுக்கு. இப்போ வந்து ஊடகத்துக்கான
அப்போ ஊடகத்தோட ஜனநாயகம் பறிக்கப்படுதுன்னு தானே அர்த்தம்.
அதாவது அவங்க வந்து அந்த ஃப்ரேம் ஒர்க் பண்ணாங்கல்ல, அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் முதல் ஒர்க்கே அடிப்படை ஒர்க்கே வந்து எங்க வந்து பொதுமக்களுடைய செய்தி வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து வெளியில உடனடியாக போக போதும் அந்த இடத்த அடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு. அந்த ஏற்பாடு தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் ஒர்க்கு. அந்த இடத்த நம்மளை வச்சு அடைச்சிடணும். இப்போ உதாரணத்துக்கு 2014 பார்த்தீங்கன்னா நீங்க நெட்டு திறந்தீங்கன்னு வைங்களேன், எங்க பார்த்தாலும் பிரதமர் இருப்பாரு, எங்க பார்த்தாலும் தாமரை சின்னம் இருக்கு, பார்த்துருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
ஃபேஸ்புக்லாம் வந்து அந்த அளவுக்கு சமூக வலைத்தளங்களை வளைச்சிட்டாங்க அப்பவுமே.
ம்
அதான் முதல் கட்டமா சமூக வலைத்தளத்தை வளைச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எல்லா ஊடகங்களையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. கட்டுப்பாட்டில் கொண்டு வராங்கன்னா அவங்க எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியாது உங்களுக்கு.
ம்
அதாவது அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. அவங்க வந்து மிரட்டுற மாதிரி மிரட்டலாம் மாட்டாங்க. அவங்களுக்கான விளம்பரத்தை நிப்பாட்டுவாங்க ஒன்று. ரெண்டாவது ஏதாவது உதவிகளை நிறுத்துவாங்க, இபி போட இது பண்ணுவாங்க, அதாவது லைசன்ஸ் தர மாட்டாங்க.
ம்
இது இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ நமக்கு லைசன்ஸ் கிடைக்கணுமே, இப்போ மத்தியில் ஒரு அமைச்சர் இருக்குன்னு வைங்களேன், அந்த கையெழுத்து வாங்கன்னா இவங்க அவங்க செய்தியை போட்டு தான் ஆகணும், நிர்பந்தம் தானே உங்களுக்கு.
ம் ம் கரெக்ட். ஆ.
இப்போ ஒரு மத்திய அமைச்சருக்கு வராரு, அவர் செய்தியை போட்டால் தான் என்னங்க ஏன் செய்தியை போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வியே கேட்பார். அப்போ போட்டால் தானே அந்த கையெழுத்து ஆகும் வந்து. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி செய்தியுடைய ஊடகத்துறை தன்மை இருக்கும் பொழுது எப்படி வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு எதிர்கட்சி செய்தி அவங்க போடுவாங்க, ஒண்ணுமே இல்லாத ஒரு மக்கள் செய்தி அவங்க போட முடியும்? அவங்க அப்படி போடும்போது அது அரசுக்கு எதிராகி போயிடுமே. இப்போ இல்லை பார்த்தீங்கன்னா இல்லை ஜனநாயகத்தில் நீங்க
இல்ல, இப்போ ஒரு ஜனநாயகம்ன்றது வந்து அரசுக்கு எதிராகவும் எதிர்கட்சி அப்படின்றது எதிரா பேச அவங்க என்ன செஞ்சாலும் அதை தட்டி கேட்கறது தானே எதிர்கட்சி. தட்டியே கேட்க கூடாது அப்படின்னா அப்புறம் என்ன ஜனநாயகம்?
ஆமா கண்டிப்பா இல்லை, அவங்க தட்டி கேட்டாலும் தட்டி கேட்கக்கூடாத, தட்டி கேட்காதன்ற இடத்துல ஊடகம் இருக்கு. அதாவது இப்போ நீங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஆளுங்கட்சி ஒரு சில தவறுகளை பண்ணிக்கிட்டு இருக்கு, அப்போ எதிர்கட்சி கடந்து கத்துது. கத்தும் பொழுது நடுவு சோத்துல இருந்து ஊடகம் நடுவுல மதில் மேல போடையா.
ம்
அப்போ அந்த மக்கள் இருக்காங்கல்ல, மக்கள் ரெண்டு பக்கமும் இருப்பாங்க. ரெண்டு பக்கம் உள்ள மக்களுக்கு சொல்லக்கூடியது ஊடகம் தான் சொல்ல முடியும். ஏன்னா இது ஒரு சைடு, இது ஒரு சைடு, ரெண்டு சைடும் நம்ம வந்து நம்ப முடியாது. அப்போ அந்த நம்பிக்கைக்குரிய ஊடகமும் அது வந்து ஒரு பக்கமாக பார்த்தா அப்போ மக்கள் தப்பான தகவல் தானே போய் சேரும் வந்து.
ம்
இதை தான் அந்த நிருபர் கேட்டிருக்காரு ஊடக கவலையை.
ம்
ஆனால் இதுக்கு பதில் சொன்ன விதம் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம பிரதமர் வந்து அழகா பதில் சொல்லியிருக்காரு. எங்க ஊர்ல ஊடகம் வந்து சுதந்திரமா செயல்பட்டு இருக்கு, ஜனநாயகமா செயல்பட்டு இருக்கு, 1 லட்சம் பேர் செயல்பட்டு இருக்கான், 24 மணி நேரம் 100 சேனல் ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்க கருத்தை ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க, சில அதிமேதாவிகள் தான் நிறுத்துறாங்கன்னு சொல்லி அழகா முடிச்சிட்டாரு.
ம்.
அதிமேதாவி கருத்து வராததுனால அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இது முக்கியமா அதிகமா இப்ப தரவுகள்லாம் வந்து அதிகமா இந்தியாவிலே வந்து மிக சிறந்த ஸ்டேட் மாநிலம் வந்து தமிழ்நாடு அப்படின்னு பல எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ அதை இல்லை, இப்போ அதை தான் வந்து இப்போ வந்து ஸ்டாலின் வந்து ஒரு மீட்டிங்னு சொல்லியிருக்காரு.
ஆனா அது வராம தான் தடுக்கிறாங்க.
ஒரு மீட்டிங்கில் நான் சொல்லலைங்க, மத்திய அரசுடைய அறிக்கை, தகவல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கை நான் உங்கள்கிட்ட வாசிக்கிறேன் அப்படின்னு வாசிக்கிறார். அப்படி வாசிக்கும் போது தமிழ்நாடு வந்து எதுல ஃபர்ஸ்ட் இருக்கு? முதல்ல வந்து வளர்ச்சி விகிதம் ஒன்றாச்சா, ரெண்டாவது வந்து ஏற்றுமதியில் 13 புள்ளி சம்திங் சதவீதம்.
ம்
அதாவது வந்து இந்தியா வந்து தமிழ்நாடு வந்து பெரிய இடத்துல இருக்கு ஏற்றுமதியில.
ஆமா,
நம்ம இந்திய மாநில அது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, குஜராத் மாடல் குஜராத் மாடல் சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா குஜராத் மாடலை விட டபுள் மடங்கு இங்க தமிழ்நாட்டுல பொருளாதார மண்டலங்கள். அங்க இருக்கு 21 தான் இருக்கு எங்க குஜராத் மாடல்ல, இங்க 50க்கு மேல இருக்கு. இது செஸ் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அப்படின்னா அங்க எல்லாமே ஐடி ஃபார்மா இருக்கும், ஐடி கம்பெனிஸா இருக்கும், சாஃப்ட்வேர் கம்பெனிஸா இருக்கும். 50 இடத்துல இருக்கான் இங்க தமிழ்நாட்டுல. அப்போ 50 பெருசா 21 பெருசா ஆச்சா. இது போக இங்கே வந்து இந்த பெண்களை வந்து பாதுகாக்கிற ஏற்பாடுகள், மருத்துவத்துல குழந்தைகள் பாதுகாப்பு, இதெல்லாம் வந்து அந்த பாராட்டிற்கு மத்திய அரசு இவர் பாராட்டல, மத்திய அரசு பாராட்டிருக்கு.
இல்ல இல்ல, இது புரியுது எனக்கு. ஆனா இங்க என்ன ஒரு இந்த தமிழ்நாட்டுல இருக்க ஒரு மக்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து வெள்ளையாருக்கும் போய் சொல்ல மாட்டான்.
ஆமா,
இவ்வளவுதான் இந்த ஒரு மைண்ட் செட் இருக்கு. அவன் வந்து வெள்ளையாரங்க வந்தா அவங்க வீட்டுல வந்து திருடியும் போவான்றது நமக்கு தெரியும்.
அது ஆமா ஆமா ஆமா
திருடிங் போனான்றதும் திருடிங் போனான்றதுக்கான ஆதாரமும் இருக்கு, உறுதியான இதுவும் இருக்கு.
இருக்கு. ஆமா ஆமா.
அப்போ வந்து அவனை வெள்ளை போய் சொல்ல மாட்டான்.